TN360 Iraivanadi ஆன்மீக நெஞ்சங்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய ஆன்மீக பதிவுல நம்ம தெரிஞ்சுக்க கொள்ள வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தா, நம்ம வீட்டுல ஏதாவது சுபகாரியங்கள் நடக்கும் பொழுது கண்டிப்பாக அந்த சுபகாரியத்தின் அடையாளமாக நம்ம வீட்டு வாசல்ல வாழை மரத்தை நம்ம ரெண்டு பக்கமும் கட்டுறதை பார்த்துருப்போம். ஆனா நிறைய பேர் என்ன பண்ணுவோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த வாழை மரத்தை எப்ப கட்டணும்னு தெரியாது, அந்த வாழை மரத்தை எப்ப முடிஞ்சதுக்கு அப்புறம் அதை எப்ப கழட்டி எடுக்கணும் அப்படிங்கறதும் தெரியாம குழப்பத்துல இருப்பாங்க. பொதுவாகவே இந்த வாழை மரம் ஒரு திருமணத்திற்குன்னு பொழுது நம்ம எப்ப பந்தக்கால் நடுறோம் அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த பந்தக்கால் நட்டதுல இருந்து திருமணத்துக்கு ஒரு நாள் முன்பாக தான் வாழை மரம் கட்டினா பசுமையா இருக்கும்னா அதுக்கு முன்னாடி நாள் வாழை மரத்தை கட்டுவோம். அது சரியானதுதான். அப்போ நம்ம பந்தக்கால் நட்டதுல இருந்து நம்மளுக்கு இடைவெளியில 4 நாள் நம்மளுக்கு கேப் இருக்கு அப்படின்னா கல்யாணத்துக்கு முன்னாடி நாள் கூட நம்ம வாழை மரத்தை கட்டலாம். இந்த கட்டப்பட்ட வாழை மரத்தை திரும்ப எப்ப எடுக்கணும்னா கல்யாணம் முடிந்ததுக்கு பிறகு முகூர்த்தத்துல இருந்து சரியாக 3 அல்லது 5 தினங்களுக்குள்ள கண்டிப்பாக எடுத்தே ஆகணும். ஏன் அப்படின்னு கேட்டா, அந்த வாழை மரம் நம்ம கட்டப்பட்ட இடத்துல இருந்து அழுகி போகக்கூடாது. அந்த வாழை மரமாக இருந்து ஒரு மாதிரி மாடுலாம் பிச்சு போட்டு அது மாதிரி அதை கஷ்டப்படுத்தக்கூடாது அந்த மங்களகரமா இருக்கக்கூடிய வாழை மரத்தை. அதனால இந்த வாழை மரத்தை திருமணம் முடிந்த பிறகு 5 அல்லது 3 நாட்களுக்குள்ள அதிகபட்சமா நம்ம எடுத்துடணும். அதே மாதிரி அந்த எடுத்த வாழை மரத்தை எடுத்துட்டு போயிட்டு நம்ம இப்போ சென்னை போன்ற பெருநகரங்கள்ல இருக்கவங்களாம் அந்த வாழை மரத்தை என்ன பண்றோம், குப்பை வண்டியில தூக்கி போட்டுறோம். அது மிகப்பெரிய ஒரு தவறு. அந்த வாழை மரத்தை அப்படி குப்பை வண்டியில போடக்கூடாது. அந்த கழட்டின வாழை மரத்தை நம்ம கத்தியால வெட்டி எடுத்துடணும். எடுத்துக்கிட்டு அதை வந்து பசு மாடுகளுக்கு கண்டிப்பாக அதோட வெல்லம் அல்லது கொஞ்சம் பச்சரிசி சேர்த்து கொடுக்கறது தான் சரியானது. இதை வந்து நம்ம குப்பை தொட்டியில போடவே கூடாது. அது மிகவும் ஒரு அவமதிக்கக்கூடிய ஒரு செயல். இது வந்து ஒரு விதமான திருமண தோஷத்தை கண்டிப்பாக அந்த மணமக்களுக்கு கொடுக்கும். ஆகையினால அந்த வாழை மரத்தை எடுத்த உடனே அதை சீரா பசுமாடுகளுக்கோ நம்ம கண்டிப்பா இதை கொடுக்கறது ரொம்ப நல்லது. இந்த வாழை மரங்களை நம்ம கட்டும் பொழுது எப்பேற்பட்ட வாழை மரத்தை கட்டணுங்கிறதையும் நான் இப்போ சொல்றேன். இப்போ நம்ம பொதுவாகவே குலை தள்ளி இருக்கும், அதுல பூ இருக்கக்கூடிய மரங்களை கட்டுவோம், அது சரியானதுதான். ஆனா அந்த பூவோடு இருக்கக்கூடிய அந்த வாழை மரத்துல இருக்கக்கூடிய வாழைக்காய் வந்து பிஞ்சுகளா இருக்கக்கூடாது, ரொம்ப பிஞ்சுகளாக கட்டக்கூடாது. அந்த வாழைக்காய் அடுத்ததாக பழுக்கக்கூடிய நிலைக்கு நல்ல முத்திய நிலையில இருக்கக்கூடிய மரங்களை மட்டும்தான் கட்டணும் சுபகாரியங்களுக்கு. ஏன் அப்படின்னா அந்த காய்கள் நம்ம சுபகாரியம் முடிந்த பிறகு அதை வெட்டி எடுத்தோம்னா அது பழுக்கணும். அந்த பழுத்த பழத்தை தான் மணமக்களுக்கு கொடுக்கணும்னு சாஸ்திர நியதி சொல்லப்பட்டிருக்கு. ஆகையினால இந்த வாழை மரம் கட்டும்போது பிஞ்சு மரங்களை கட்டக்கூடாது, இப்பதான் பூத்த மரங்களை வெட்டி கட்டக்கூடாது. காய் நல்லா காய்த்து கனியக்கூடிய இருக்கக்கூடிய பக்குவத்துல இருக்கக்கூடிய மரங்களை தான் கட்டணும். அந்த மரமும் பூவோட கண்டிப்பா இருந்தா மட்டும்தான் கட்டணும் அப்படின்னு தான் சாஸ்திர நீதி சொல்லப்பட்டிருக்கு. ஆகையினால இந்த மாதிரி நம்ம சுபகாரியங்களுக்கு முன்னாடியாகவே வாழை மரத்தை தேர்ந்தெடுத்து வச்சு அதை நல்ல நேரம் பார்த்து வாழை மரத்தை கட்டணும். அதே மாதிரி அந்த சுபகாரியம் முடிந்த பிறகும் அந்த வாழை மரத்தை எடுத்து எப்படி நம்ம அதுல இருக்க வாழைக்காயெல்லாம் பறித்து மற்றவர்களுக்கு கொடுக்கலாம். அது காய் மரமாக இருந்தால் மற்றவர்களுக்கு கொடுக்கலாம். பழமரமாக இருந்ததுன்னா அந்த பழத்தை எடுத்தும் மணமக்களுக்கு கொடுக்கலாம். அந்த வாழைக்காயை மற்றவர்களுக்கு தானமாகவும் தெரிந்தவர்களுக்கும் நம்ம கண்டிப்பாக கொடுக்கலாம். அந்த வாழை மர இலைகளை எல்லாத்தையும் மெதுவாக அரிந்து கட் பண்ணி எடுத்து பசுமாட்டுக்கு மட்டும்தான் கொடுக்கணும். தயவு செய்து குப்பையில் எடுத்துட்டு போய் போடக்கூடாது. இந்த தகவல் உங்களுக்கு தெரியாது, சிலருக்கு தெரிந்திருக்கலாம். இருந்தாலும் அதை தெரியப்படுத்தணுங்கிறதுக்காக தான் வாழை மரத்தை எந்த நேரத்துல கட்டணும், வாழை மரம் கட்டிய வாழை மரங்களை என்ன பண்ணணுங்கிறத இந்த பதிவு மூலியமா உங்களுக்கு கொடுத்துருக்கேன். நீங்களும் உங்க வீட்டுல சுபகாரியங்கள் நடக்கும் பொழுது வாழை மரத்தை மங்களகரமாக கட்டி மங்களகரமாக சுபகாரியங்கள் நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த பதிவை கொடுத்துருக்கேன். மீண்டும் ஒரு ஆன்மீக தகவல்களை உங்க அனைவரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.